தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையின் நார்த்தன் ரீஜன் விளையாட்டுப் போட்டி இன்று துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இன்றிலிருந்து 3 நாட்கள் நடைபெற உள்ளது. இதைத் தொடர்ந்து மாநில விளையாட்டுப் போட்டி வருகிற 12ஆம் தேதி மதுரையில் தொடங்க இருக்கிறது. இந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டில் பொறுத்த வரைக்கும் எங்கள் டிபார்ட்மெண்டல் ஈவெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா squad drill, hose laying competition, tactical medley relay, ladder drill, rope climbing எங்கள் டிபார்ட்மெண்டல் ஈவெண்ட்ஸ் இருக்குது. இது இல்லாமல் யூஷுவல் ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக்ஸ் ஈவெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இது எங்களோட நார்த்தன் ரீஜனுடைய ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட். இது முடிஞ்ச பிறகு இதில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸும் ஸ்டேட் லெவல் மீட் மதுரையில் நடக்கிற இருக்கக்கூடிய ஈவெண்ட்டில் கலந்துக்கிற இருக்காங்க. இந்த ரீஜன்லேருந்து ஒரு 30 பேர் நாங்கள் தேர்ந்தெடுத்து ஸ்டேட் லெவல் மீட்டில் கலந்துக்குவோம். யூஷுவல் ஒர்க் தான் சார். நாங்கள் ரெஸ்கியூவை பொறுத்த வரைக்கும் எங்களோட ஒர்க்கை வந்து எங்கள் ஆஃபீஸர்ஸ் அங்கங்கே இந்த மாதிரி வெள்ளங்கள் டைமில் எப்படி டிப்ளாய் பண்ணி வெளியில இருந்தெல்லாம் நான் சென்சிட்டிவ் பிளேஸ்ல இருந்தெல்லாம் ஆளுகளை வர வச்சு எல்லாம் யூஷுவல் ஒர்க் பார்க்குறோம். நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் சார், நல்லாவே குறைஞ்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா முதல்ல மாதிரி இல்லை, அடுத்தடுத்து நிறையா அட்வான்ஸ்டு எக்யூப்மெண்ட்ஸ் வந்துருச்சு. எங்களோட ஃபயர் ப்ரிவென்டிவ் மெஷர்ஸான ஃபயர் ப்ரிவென்ஷன் விங்ஸ் இருக்குது, ஃபயர் ஆடிட் இருக்குது. ஸ்போர்ட்ஸோட பர்பஸே வந்து இந்த மாதிரி யூஷுவல் ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கிற பணியாளர்கள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட்டில் எல்லாரும் அவங்களுடைய டேலண்ட்ஸ் எல்லாம் ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு கிரவுண்ட் தான்.